தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்த பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்களின் 139வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா, வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதேபோன்று புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள், மாணவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செய்து பின்னர் இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதேபோன்று புதுக்கோட்டை மச்சுவாடி பகுதியில் உள்ள திருவருள் ஆதீனம் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரின் திருவுருவ சிலைக்கு புதுக்கோட்டை திமுக வடக்கு மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் மருத்துவர் முத்துக்கருப்பன் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
சார், டீன் சார். தெரியலையே, எப்படி
மேடம் முத்துக்குமார் செல்ல உள்ள
சரி சொல்லு, நீனும் சொல்லு.
மாலை போடுங்க.
அடுத்து போடுங்க. கொடுத்துறேன் சார். ஸ்வீட் கொடுக்குறாங்க நம்ம இல்லையா? வாய்க்குள்ள போயிருந்து.
சார் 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 கை நீட்டாம.
ஆ போய் முன்னாடி
சார்
வா. சரி, அப்படியே எடுத்துங்கம்மா, எடுத்துகிட்டு போங்கம்மா.
எடுத்து எடுத்து அப்படியே போயிருங்க.
அங்கிட்டிலேருந்து எடுங்கம்மா.
சார் சார் கை கை சார்.
என்னாச்சு?
அப்படியே அப்படியே இருங்க. அப்படியே கும்பிடுங்க.
நீ மாலை சைடில் விட்டுறேன், மேலே பிடிச்சிங்க சார். வேண்டாம், அப்படியே இருக்கு சார்,
அப்படியே கும்பிடுங்க சார். அப்படியே இங்கே பாருங்க.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார். சும்மா நில்லுங்க சார். நீ விட்டுரு. அப்படியே. சரி சரி சரி.